ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனதருமை மார்ஸ் மீடியா நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வராலையும் நவகிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கின்றோம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமன காலம். அஸ்தமனம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம். சாயந்தரம் ஆனோன்னா அஸ்தமனமாகும், காலையில் ஆனோன்னா உதயமாகும். உதயம் வேற, அஸ்தமனம்ங்கிறது மறைவு. ஆக்சுவலாக சூரியனுக்கு உதயமும் கிடையாது, அஸ்தமனமும் கிடையாது. ஆனால் நம்ம பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானுக்கு இப்போ இந்த ஒரு காலகட்டம் அஸ்தமனம், இது என்ன டேட்லேருந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனீஸ்வர பகவான் கும்பராசியில் மேற்க அஸ்தமனமாகி கிழக்க உதயமாறார். இந்த காலகட்டம் அஸ்தமனமாறார். இந்த அஸ்தமனம் அப்படிங்கிறது என்ன? இந்த கா சனீஸ்வர பகவானுக்கு, சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் இடத்து அதிபதி, பதினோராம் இடத்து அதிபதி. அதனால தான் கர்மாதிபதின்னு சொன்னது. இப்போ இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியில இருந்துக்கிட்டு மூன்றாம் பார்வையை மேஷராசியை பார்க்குறார். அடுத்தது ஏழாம் பார்வையை சிம்ம ராசியை பார்க்குறார். பத்தாம் பார்வையை விருச்சிக ராசியை பார்க்குறார். இந்த மூணு ராசிகளும் கொஞ்சம் கஷ்டத்துல தான் இருக்குது, கரெக்டா? சரி, இப்போ இந்த அஸ்தமனமாகிற சனீஸ்வர பகவான் எந்த அளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீன ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அஸ்தமனம் காலம். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்டி ஃபிஃப்டி, லாபாதிபதி விரையாதிபதி. லாபம் இப்படி வரும், செலவு இப்படி போகும், அப்படி தான் உங்களுக்கு. ஆனாலும் உங்களுக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள். மீனராசினாலே ரொம்ப டென்ஷனில் தான் இருக்கீங்க. இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தான் கொஞ்சம் சமாளிக்கிறீங்க. உத்திரட்டாதி ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்கீங்க. ரேவதி பரவாயில்லை, ஏன்னா அவங்க அறிவுபூர்வமாக ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த உத்திரட்டாதி மட்டும்தான் ரொம்ப டென்ஷனில் இருக்கீங்க, ஏதோ ஒரு வகையில் டென்ஷன், குழப்பம். ஏன்னா உங்கள் நட்சத்திரநாதன் சனீஸ்வர பகவான். இப்போ இந்த சனீஸ்வர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, விரயஸ்தானத்தில், ஏழரை ஆரம்பிச்சிடுது, விரயஸ்தானத்தில் அஸ்தமனம் ஆறார். அஸ்தமனம் அப்படிங்கிறது இருள். இருளாகக்கூடிய ஒரு கிரகம் பார்வை பலத்தை இழக்கிறது. வக்கரமாகக்கூடிய கிரகம் பார்வையை கொடுக்கும். ஆனால் இந்த அஸ்தமனமாகக்கூடிய கிரகம் பார்வையை இழக்கும். அப்போ உங்களுக்கு இது வரைக்கும் என்ன பண்ணினார், கஷ்டங்களை கொடுத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் இடம் இடத்தை பார்த்தார். என்னென்ன, உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்த்தார் மூன்றாம் பார்வையா.
தனவரவு டைட்டாக இருக்கு, வருது வரல, செலவு, கடன் வாங்கி செலவு, ஏதோ ஒன்று போயிட்டுருக்கு. அதேமாதிரி வாக்குறுதிகள் கொடுத்தீங்கன்னா உங்களால் முடியவே இல்லை. இந்த வேலையை முடிச்சு தரேன் அப்படிங்கிறீங்க, முடியல, ஒரு டென் டேஸ் கழிச்சு முடிச்சு தரேங்கிற மாதிரி ஆயிடுறது. சரி, குடும்பத்துக்காக ஏதாவது தேவையானதை வாங்கி போடுறீங்களா? முடியல, அதுவும் கொஞ்சம் டென்ஷன். ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் பண்ணிகிட்டு இருக்கீங்க. சரி, அடுத்து ஏழாம் பார்வையை உங்களோட பகை ருண ரோகஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ உத்தியோகத்தில் ஏகப்பட்ட டென்ஷன், பகைமை தான் ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் ஒன்று சொல்ல, நண்பர்கள் ஒன்று சொல்ல, இந்த மாதிரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளே உங்களுக்கு எகென்ஸ்டாக இருக்காங்க. அதையும் மீறி தான் நீங்கள் வேலை செஞ்சிட்ருக்கீங்க. கூட்டாளிகள் உங்களுக்கு இதாக தான் இருக்காங்க, அதை மீறி அதேமாரி கடன் சுமை நிறைய மீனராசி அன்பர்களுக்கு இருக்குங்க, கடன் சுமை. ஏன்னா அதேமாதிரி உடல் ஆரோக்கியமும் அவ்வளோவா பெரிய அளவில் இல்லை, ஒரு கஷ்டம்தான் இருக்குது, ஆனால் சமாளிக்கிறீங்க. அடுத்தபடியாக பத்தாம் பார்வையாக உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. தந்தை மூலமாக சில குழப்பங்கள், தந்தை வழி உறவினர்கள் மூலமாக குழப்பங்கள், எடுக்கிற காரியங்களில் கொஞ்சம் குழப்பங்கள், பிதுரார்ஜித சொத்துக்கள் வரத்துக்குள்ள ஒரு சில தடைகள், மூத்த உடன்பிறப்புகளின் மூலமாக குழப்பங்கள், இவ்வளோ பிரச்சனைகள். ஆனாலும் சமாளிக்கிறீங்க. ஏன்னா குருவோட ஏழாம் பார்வை அந்த இடத்துல விழருது. அதனால் ஏதோ ஒன்று ஓட்டி அது அப்படியே போயிட்டுருக்கீங்க. ரைட். இப்போ இந்த சனீஸ்வர பகவான் அஸ்தமனமாகக்கூடிய காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம், ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் ஓரளவுக்கு. ஏன் அப்படின்னா அவர் வந்து இப்போ இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து உங்கள் ஜென்மராசிக்கு வந்து உட்கார போகிறார். சரியா? இப்போ அதுக்கு ஒரு முன்னேற்பாடு என்னென்னா, அஸ்தமனமாகக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளை கொடுப்பார், புடிச்சுக்கணும். ஏன் அப்படின்னா பார்வை பலமே இல்லைங்கிற போது இந்த இடமெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் அமையும். எந்தெந்த இடம்? இரண்டாம் இடம் தனவரவு இப்போ தாராளமாக கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறீங்களோ அந்த ஒர்க் அவுட் வீண் போகாது, நல்ல வருமானம் கிடைக்கும். அதுமாதிரி கொடுத்த வாக்குறுதிகளை ஈஸியாக காப்பாற்றிடுவீங்க. குடும்பத்துக்கு என்னென்னலாம் தேவையோ இந்த காலகட்டத்தில் வாங்கிடுங்க, வாங்கிடுவீங்க. ஏன்னா வருமானம் வந்தால் வாங்கலாமே, கண்டிப்பாக வரும். உழைங்க, உழைப்புக்கேற்ற கண்டிப்பாக ஒரு வருமானம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக எங்கே பார்த்தார்? உங்களோட பகைரோன ரோகஸ்தானத்தை பார்த்தார். பிரச்சனைகள் இருந்ததுன்னு சொன்னேன். இப்போ அந்த பிரச்சனைகளே இருக்காது. உத்தியோகத்தில் டாப் மோஸ்ட்டில் வருவீங்க. நீங்கள் நீங்கள் வைக்கிறது தான் சட்டம். அதேமாரி உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். கண்டிப்பாக இந்த கடன் சுமை குறையும். எப்படி? இரண்டாம் இடம் உங்களுக்கு ப்ளஸ் ஆகிறதுனால, வருமானம் வர்றதுனால இந்த கடனை அடைச்சிடுவீங்க, நிம்மதி ஒரு கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? அடுத்தபடியாக ஒன்பதாம் இடம், பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ தந்தையார், தந்தை வழி உறவினர்கள் இவங்கெல்லாம் ஆதரவாக இருப்பாங்க. ஏன்னா குருவோட பார்வை மட்டும்தான் இந்த ஏழாம் பார்வையாக உங்களுக்கு விழருது. ஸோ இந்த நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே ஒரு என்ன அந்த கல்வெட்டில் பொறிக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். ஒரு சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரம் என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நீங்கள் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்னதானம் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான். என்ன வியாழக்கிழமை மாற்றுத்திறனாளி இல்லை யாருக்காவது ஒரு ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. ஒரு மூணு பேருக்கு பண்ணுங்க. உங்களுக்கு வசதி இருக்கா எட்டு பேருக்கு பண்ணுங்க. நான் நல்லா சொல்கிறத கவனிச்சுக்கோங்க. வசதி இருந்தால், இல்லைன்னா மூணு பேர் மினிமம் பண்ணுறது ஓகே. இட்லி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க போதும். அன்னதானம் அது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே லாபாதிபதியும் விரயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்கள் விரயஸ்தானத்தில் அஸ்தமனமாகி அற்புதமான ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.